தான் அதற்கு பெயர் வைக்கப்படும். அப்படி இந்த புயல் இன்று உருவாகும் பட்சத்திலே வந்து ஃபெங்கல் என்று அதற்கு பெயர பெயரிடப்படும். இந்த புயல் வந்து எந்த திசையில் நகரும் அப்படிங்கிறதுல வந்து பெரிய ஒரு குழப்பம் நிலை வந்தது. உலக அளவில் வந்து பல வெதர் மாடல்ஸ் இருக்குது. அந்த வெதர் மாடல்ஸில் வந்து பல விதமாக கணிப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு சில வெதர் மாடல்ஸ் வந்து இந்த புயல் வந்து கரையை கடக்காது, அநேகமாக தமிழக கரையை நெருங்கிவிட்டு பிறகு ஆந்திர கரையோரமாக வடக்கு நோக்கி நகர்ந்து வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது, அதாவது கடந்த பதினெட்டு மணி நேரத்தில் வந்து இருக்கும் வெதர் அப்டேட்ஸில் வந்து குறிப்பாக இந்திய வானொலி நிறுவனம் Indian meteorology I M D Indian meteorology meteorological department வந்து கொடுத்திருக்கும் தகவலின்படி இந்த புயல் அநேகமாக நெல்லூருக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையே கடை கரையை கடக்கும் என்று தகவல் கொடுத்திருக்கிறார்கள். இந்த புயல் இப்போ வந்து ஒரு மணிக்கு வந்து பத்து கிலோமீட்டர் வேகத்திலே நடந்து கொண்டு நகர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் தகவல். அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் அறுநூறு கிலோமீட்டர் தூரத்தை அது கடப்பதற்கு உத்தேசமாக வந்து அறுபது மணி நேரம்.